காது நோண்டதுக்கு குச்சாமா?
அடா போப்பா, நீ வேற.
நான் வேறயா? அந்த தம்பி கிட்ட கேட்டியாமே காது நோண்டறதுக்கு குச்சி கேட்டியாமே.
இல்ல, அதெல்லாம் சும்மா.
என்னடா சும்மா என்னப்பா
அதே கொடாய் ரெண்டு சொன்னேன்.
சும்மா சொன்னிச்சா? அதுதான் பண்ணும், உன்னையும் கோயப்பிடும் என்னையும் கோயப்பிடும், அது தெளிவாயிடும். ஆமா தானே பாட்டியா?
நம்மளுக்கு என்னத்துக்கு அதுன்னு கதை ஒரு கதை.
சாப்பிட்டியா?
சோறு கொடுத்துக்கிறாரு அந்த ஆளு. அந்த மோட்டு பக்கத்துல இருந்து வந்து அங்கே உக்காந்து வர
தெரியலையே யாருன்னு.
அந்த லாரி சோறு வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு, எலுமிச்சம் சோறான்.
ஆ
அது குழம்பு இல்லாத அப்படியே வாங்கி வச்சுக்கிறோம்.
சாப்பிடலையா?
ஆ ஆ வாயில போட்ட மாதிரி ஒண்ணுமே நல்லாவே இல்லை, புளிப்பா இருந்தது, சாப்பிடவும் முடியல.
ஆ ஆ
அப்படியே வாங்கி வச்சுக்கிறோம் அந்த கிண்ணத்துல.
சோறு சோறு போட்டோமா எத்தும் போட்டோமா?
இந்த பாரு, குழம்பு இல்லையே.
சோறு போட்டோமா?
அதுக்கெல்லாம் இதுக்கு குழம்பு வேணுமா? அந்த பாருப்பா.